ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். It's me Sandhya Lokesh. இன்றைக்கி வீட்டில் துளசி திருக்கல்யாணம் தான் பண்ணிக்கிட்டேன். போன வருஷமும் பண்ணியிருந்தேன், அதே மாதிரி இந்த வருஷமும் பண்ணிக்கிட்டேன். வீட்டில் துளசி செடி இருந்தால் கண்டிப்பாக இந்த துளசி விவாகம் வரும்போது பூஜை பண்ணிக்கிட்டால் ரொம்பவே நல்லது. அதனால் முன்கூட்டியே வந்துட்டு எதுவுமே பெருசாக பிளான் பண்ணலை. வீட்டில் இருக்கிறது எல்லாமே வச்சு சிம்பிளாக தான் இன்றைக்கி வந்து பூஜையை பண்ணேன். ஏன்னா வீட்டில் வந்துட்டு கார்டன் ஒர்க்கு போய்கிட்டு இருக்குது.
ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு மாதிரி தான் அலங்காரம் பண்ணிப்பேன்.
அதனால் பெருசாக வந்துட்டு எதுவுமே ஏற்பாடு பண்ணிக்க முடியல.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் அலங்காரம் பண்ணியிருந்தேன்.
வீட்டில் இருக்கிறத வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால சிம்பிளாக தான் பூஜையை பண்ணேன் இந்த வருஷம்.
போன வாட்டி பண்ணதை விட இந்த வாட்டி கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணேன். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கிட்டு இருந்தேன்.
எப்படி பண்ணேன் அப்படின்றத தான் இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய், அதுக்கப்புறம் 365 திரி கொண்டது.
நெல்லிக்காயெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையுமே கட் பண்ணிவிட்டு விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணி வச்சேன். இந்த அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா 365 திரி இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு இதில் வச்சு நெய் ஊற்றி வந்துட்டு சாமிக்கு வந்து விளக்கேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெய்யெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த திரி பார்த்திங்கன்னா 365 திரி இருக்குன்னு சொல்லிட்டு இதை விற்பாங்க கடையில். இதை வாங்கிட்டு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பூஜை பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடியே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா கொஞ்சம் நல்லா நெய்யெல்லாம் அப்சர்வ் ஆகும் திரியில், அப்புறம் நல்லா எரியும் அப்படின்றதுக்காக. அந்த குண்டு திரியுமே பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் மேலே வச்சு ஏற்றுறதுக்காக அதையுமே பார்த்திங்கன்னா நெய்யில் ஊற வச்சு வச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் துளசி செடி எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு அந்த துளசி செடியிலே பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் குச்சி வந்து எங்கள் நாத்தனார் பையன்தான் ஃப்ரெஷ்ஷாக உடச்சிட்டு வந்தாங்க. அதுலேயே சொருவி வச்சுட்டேன். துளசி செடிக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்து தண்ணியெல்லாம் விட மாட்டேன். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நான் எப்போவுமே தண்ணி விட மாட்டேன். அதனால் நேற்றே வந்துட்டு தண்ணி விட்டு வச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு ஜஸ்ட்டு சைடில் எல்லாமே பார்த்திங்கன்னா க்ளீனாக சுத்தம் பண்ணிட்டேன் தண்ணி விட்டு. செடிக்கு மட்டும் ஞாயிற்றுக்கிழமை எப்போவுமே தண்ணி விட மாட்டேன். ஏன்னா மகாவிஷ்ணுவை நினச்சி துளசி தாயார் வந்துட்டு விரதம் இருப்பாங்களாம். அதனால் வந்துட்டு நான் எப்போவுமே ஞாயிற்றுக்கிழமையில வந்துட்டு துளசி செடிக்கு தண்ணி விட மாட்டேன். நீங்களும் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தண்ணி விடாதீங்க. துளசி செடி வைக்கிறதுக்கு முன்னாடியே கீழே வந்துட்டு மஞ்சளை தடவி கோலம் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அம்மனுடைய முகமும் அதுக்கப்புறம் விஷ்ணுவுடைய முகமும் இந்த மாதிரி கட்டிக்கிட்டு பூ அலங்காரம் எல்லாமே க்ளீனாக பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நெல்லிக்காய் விளக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பூ அலங்காரமே சுற்றி பண்ணிக்கிட்டேன். அந்த 365 திரி எதுக்காக ஏற்றுறோன்னா, நம்ம என்றைக்காச்சும் வந்துட்டு தப்பியோ தவறியோ வந்து விளக்கு ஏற்றாமல் விட்டுட்ருப்போம். அது எல்லாமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த துளசி விவாகம் அன்னைக்கு நம்ம வந்து விளக்கு ஏற்றிக்கிட்டா துளசி செடிக்கு முன்னாடி அது எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகும்னு சொல்லுவாங்க. ஏதாச்சும் ஒரு நாள் மிஸ் ஆகிருக்கும், இல்லை ஒரு நாள் இல்லை வருஷத்தில் நிறைய நாள் மிஸ் ஆகிருக்கும். அது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த 365 திரி கொண்ட விளக்கை வந்துட்டு துளசி திருக்கல்யாணம் பண்ணுற அன்னைக்கு ஏற்றிக்கிட்டா அது வந்து நிவர்த்தி ஆகும். எல்லா நாளுடைய விட்டு போன விளக்கு ஏற்றுறதெல்லாம். அதனால் இன்றைக்கி எல்லாமே இந்த மாதிரி க்ளீனாக அரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். சுற்றியுமே பார்த்திங்கன்னா 9 நெல்லிக்காய் வச்சு அதுக்கு மேலே நெய் திரி போட்டு வச்சுருக்கேன். இந்த துளசி திருக்கல்யாணம் பார்த்திங்கன்னா சாலக்கிராம கற்களோ அப்படி இல்லைன்னா நெல்லி மரம் இருக்கு இல்லைங்களா, அதோட சேர்த்து தான் வச்சு திருக்கல்யாணம் பண்ணிப்பாங்க. அது வந்துட்டு நிறைய பேர் இப்படி வந்து நெல்லிக்காய் குச்சி வச்சு பண்ணிப்பாங்க. இல்லைனா கிருஷ்ணருடைய ஃபோட்டோ இருந்தால், இல்லை அவருடைய சிலை இருந்தாலுமே அந்த துளசி செடிக்கு பக்கத்தில் வச்சு பூஜை பண்ணிப்பாங்க. இல்லாதவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துளசி செடிக்குள்ளே நெல்லிக்காய் குச்சியை மட்டும் வச்சுக்கிட்டு பூஜை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சாலக்கிராம கற்கள் இருந்துச்சுன்னாவோ அதையுமே வச்சு வந்துட்டு நம்ம இங்கே பூஜை பண்ணிக்கலாம். சாலக்கிராம கற்களுக்குமே துளசி தாயாருக்குமே நடைபெற திருமணம் தான் இந்த துளசி விவாகம். அப்படி சாலைக்கிராம கற்கள் இல்லாதவங்க இந்த மாதிரி நெல்லிக்காய் குச்சிக்கு வச்சு துளசி செடியில் பூஜை பண்ணிப்பாங்க. இந்த விவாகம் செய்கிறதால வீட்டில் பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகள் நடைபெறும். ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை முடிஞ்சு வளர்பிறை துவாதசி அன்று தான் இந்த துளசி திருக்கல்யாணமே செஞ்சுப்போம். எல்லார் வீட்லேயுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இந்த துளசி கல்யாணத்தை அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களுக்கு எப்படி மனசுக்கு வருதோ அந்த மாதிரி பூஜை பண்ணிப்பாங்க. சிம்பிளாகவும் பண்ணுவாங்க, கிராண்டாகவும் பண்ணுவாங்க. இதனால் பரிபூர்ணமாக பார்த்திங்கன்னா பெருமாள் அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாருடைய அருள் நமக்கு கிடைக்கும். இந்த துளசி திருக்கல்யாணத்தை கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து பூஜையெல்லாம் பண்ணி குங்கும அர்ச்சனை செய்வாங்க அவங்கவுங்க வீட்டில். இன்னுமே ஒன்றா இருந்து செஞ்சால் அதனுடைய பலன் வந்துட்டு இன்னும் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். எந்த பூஜையுமே மனசார செஞ்சால் கடவுளை போய் சேரும். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்துட்டு நான் வந்து திருப்தியாக வந்து பூஜையை முடிச்சுக்கிட்டேன். சாலைக்கிராம கற்களும் இல்லை, என்கிட்ட சங்குமே இல்லை. அதனால தான் நான் வந்துட்டு நெல்லி மர குச்சியை வந்து உடச்சிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக துளசி செடியில் வச்சு அழகாக வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி அலங்காரம் பண்ணி இன்றைக்கி பூஜை பண்ணிக்கிட்டேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 9 நெல்லிக்காய் தான் வச்சுருந்தேன். இந்த கீழே வந்துட்டு பச்சரிசி நிரப்பியிருக்கேன். அதனால் 9 நெல்லிக்காவை வச்சு சென்டரில் வந்துட்டு 365 திரி கொண்ட விளக்கையுமே வச்சு நான் பூஜை பண்ணிக்கிட்டேன். நெய்வேத்தியத்துக்கு பால் பழம் தான் வச்சுருந்தேன். திருப்தியாக வந்துட்டு தீபதூப ஆராதனை எல்லாமே காட்டிக்கிட்டேன். நம்ம வீட்டில் இந்த பூஜை பண்ணது பார்த்திங்கன்னா வெளியில் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு பார்க்குறப்போ. ரொம்ப திருப்தியாகவும் பண்ணிக்கிட்டேன். இந்த பூஜை எல்லாமே முடிச்சுட்டு நான் வந்து குங்கும அர்ச்சனையுமே செஞ்சுக்கிட்டேன். மகாலட்சுமி மந்திரம் சொல்லிக்கிட்டு 108 வாட்டி வந்துட்டு நம்ம குங்கும அர்ச்சனை செஞ்சுக்கலாம். அர்ச்சனை செய்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஊதுவத்தி ஏற்றி ஆரத்தி காட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்துட்டு குங்கும அர்ச்சனையை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா 9 to 10 வந்துட்டு நல்ல டைம் இருந்துச்சு. அப்போ வந்துட்டு பண்ண முடியல. நான் வந்துட்டு 6:30 மணிக்குலேருந்து 7:30 மணிக்குள்ளே நல்ல டைம் அப்படின்றதால நான் வந்து 6:30 மணிலேருந்து 7 மணிக்குள்ளேயே என்னுடைய பூஜையெல்லாம் முடிச்சிட்டேன். ஏன்னா முன்னேற்பாடாக வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டதால் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு குங்கும அர்ச்சனை செஞ்சு தீபதூப ஆராதனை எல்லாமே காட்டி என்னுடைய பூஜை வந்துட்டு 6 மணி நேரத்துலேயே முடிச்சுக்கிட்டேன். குங்கும அர்ச்சனை பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா துளசி இலை வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு விளக்கு மேலே விழுந்துச்சு. அதை வந்துட்டு வீடியோ எடுக்க முடியல.
அந்த இலை வந்து விழுந்ததே பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏதோ பிளெஸ்ஸிங் கிடைச்ச மாதிரி. பூஜையுமே நல்லா ஃபுல்ஃபில்லாக முடிஞ்சது. உங்கள் வீட்டில் நீங்களுமே இந்த மாதிரி திருக்கல்யாணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. குங்கும அர்ச்சனை எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு வந்துட்டு மாங்கல்யம் வந்துட்டு சாத்திட்டேன். திருக்கல்யாணத்துக்கு மெயின் பார்த்திங்கன்னா இந்த மாங்கல்யம் சாத்துறது தான். அதுக்கப்புறம் மாங்கல்யம் எல்லாமே சாத்தி முடிச்சிட்டேன். தண்ணி விட மாட்டேன், ஏன்னா நான் மாங்கல்யம் சாத்தினதுக்கப்புறமா வந்துட்டு தண்ணி விடுவேன் எப்போவுமே. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதால தண்ணி விடலை. திருமாங்கல்யத்துக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டேன். அந்த தீப ஜோதியில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு அழகாக தெரிஞ்சாங்க ரெண்டு பேருடைய முகமுமே. அதுக்கப்புறம் பூவெல்லாம் போட்டு சாமியை கும்பிட்டுட்டு தேங்காய் எல்லாம் உடச்சிட்டு என்னுடைய நெய்வேத்தியத்தை நல்லா திருப்தியாக வந்துட்டு சாமிக்கு படைச்சிட்டேன். ஃபைனலாக பார்த்திங்கன்னா கற்பூர ஆரத்தி எல்லாமே காட்டி முடிச்சுக்கிட்டேன். நான் எந்த பூஜை பண்ணாலுமே வீட்டில் சகல சௌபாகியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் பண்ணுவேன். இதுதான் வேணும் இதுதான் வேண்டுதல் வச்சு பண்ணுறது கிடையாது. வீட்டில் நல்ல சகல சௌபாகியமாக எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருந்தால் அதுவே போதும்னு நினச்சி தான் எப்போவுமே பூஜை பண்ணுவேன். இந்த பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸுமே தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye from Sandhya Lokesh.